ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். டுடே பார்க்க போகிற recipe arisi sundal upma எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் அரிசி இருக்கு இல்லையா, sundal அரிசி, அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டரை கப் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டரை கப் நல்லா எடுத்துகிட்டு அதை நல்லா வந்து வறுக்கணும். அந்த ஒயிட்டாக வந்திருக்கு இல்லையா, அது பொரிஞ்சு வரணும் அரிசி. அந்த அளவுக்கு வறுத்துக்கணும். இந்த ப இந்த பதத்துக்கு நீங்கள் வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து upma செய்யும் போது நல்லா உதிரி உதிரியாக வரும். நெக்ஸ்ட்டு வந்து பயத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒன்றே கால் கப் எடுத்திருக்கேன். அதுவும் இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌன் வர வரையும் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு குக்கரில் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதை நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கடலப்பருப்பு. கோகோனட் ஆயில் இந்த உப்புமாவுக்கும் நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து அதையே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது காய்ந்த மிளகாய் ரெண்டு, அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, வறுத்துடுங்க. நல்லா வறுத்துட்டு பெருங்காயம், இந்த இந்த உப்புமாவுக்கு பெருங்காயம் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும் வாசனையாக. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்சு வரணும் பெருங்காயம். நான் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதையும் நல்லா வறுத்துக்கலாம். அது ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால அதிகமாக தெரியுது. அடுத்தது இஞ்சி துண்டு துண்டாக நறுக்கின இஞ்சி போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க, வறுத்துடுங்க. அந்த ஆயிலில் வந்து எல்லாம் பச்சை மிளகாய், கடலப்பருப்பு எல்லாம் நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து அரிசியும் பருப்பும் நல்லா வறுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ரைஸுக்கு ரெண்டு கப் தண்ணி கரெக்டாக ஊற்றுங்க. அதுக்கு அதிகமாக ஊற்றுனா குழஞ்சி போய்டும், நல்லா இருக்காது, உதிரி உதிரியாக வராது, sundal மாதிரி வராது. அதனால் அந்த அரிசியோட அந்த ஆயில் ஆயில் வந்து அரிசியோட நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும், உதிரி உதிரியாக வரும் upma. நல்லா ஆயிலில் அந்த ரைஸையும் பருப்பையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்புக்கு ரெண்டு கப் வாட்டர். பருப்புக்கும் சேர்த்து அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ பருப்பு நீங்கள் சேர்க்குறீங்களோ அதே அளவுக்கு நீங்கள் வந்து வாட்டரை எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கோங்க.
இப்போ ஒரு கப் பருப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு கப் தண்ணி, அதே மாதிரி எடுத்துகிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவுக்கு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விடுங்க. மூணு விசில் போதும், அதுக்கு மேலே வந்தால் குழஞ்சி போய்டும், நல்லா இருக்காது. கரெக்டாக மூணு விசில் எடுத்துகிட்டு இது மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா உதிரி உதிரியாக வரும். நல்லா டேஸ்ட்டான upma நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அந்த பருப்பு ரைஸ் எல்லாம் சேர்ந்தோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதில் வந்து தேங்காய் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தேங்காய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நான் கா மூடி எடுத்திருக்கேன். தேங்காய் மூடியில் கால் கால் கப் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு சைட் டிஷ் வந்து நீங்கள் வந்து தேங்காய் சட்னி, கொஸ்து, சாம்பார், வெங்காய சாம்பார் இது மாதிரி சைட் டிஷ்ஷாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான arisi sundal upma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த recipe பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.